சும்மா கூப்பிட்டு வந்தால் கேட்க மாட்டான் இந்த மனுஷன். பாஸ்டர் சும்மா கூப்பிட்டா கேட்க மாட்டார். மீடியாவோடு வந்து அவரை மானத்தை வாங்கினா தான் அவர் நம்ம வழிக்கு வருவாருன்ற மாதிரி பிரபலியமான 250. அந்த பிரபலியமான 250லாம் என்ன பொருளாதாரத்தில் ஒன்று சொன்னால் அவங்க டக்குன்னு பரவிடுற மாதிரி அந்த ஜனங்க செல்வந்தர்கள் இல்லையா? ஐஸ்வர்யானுக்கு ஏழையினுடைய ஞானம் அசட்டை பண்ணப்படும். ஸோ ஒரு செல்வந்தனை எழும்பி ஒரு காரியத்தை சொன்னால் ஜனங்க கேட்பாங்க, ஏன்னா அவன் செல்வந்தன். ஏழை ஞானம் அசட்டை பண்ணப்படும். தேவனுடைய மனுஷன் தாவீது தொகை என்ன பண்ணி சொல்கிறான் 1 4 21. யோ சாதாரண நம்மள மாதிரி ஆள், கசின் தாவீதுக்கு அத்தை மகன். ராஜா இது இப்போ தேவையில்லை, இதெல்லாம் வேணாம், டேய் நான் ராஜாவா நீ ராஜாவா சொல்கிறத மட்டும் செய்யினார். அவ்வளோதான், வாதை புறப்பட்டு வந்துச்சு. சங்காரம் செய்கிற தூதன் வந்து எத்தனையோ ஆயிரங்கள் அங்கே மடிந்தது. அப்புறம் கடைசியில் தாவீது அழுகுறார், ஆண்டவரே இந்த ஆடுகள் என்ன பண்ணிட்டுரு, நான் அல்லவா பண்ணேன், இந்த பாவம் இந்த ஆடுகள் என்ன பண்ணிட்டுரு. சரி, 3 நாள் வாதையை கர்த்தர் 1.5 நாளாக மாத்துறாரு. தேவன் மனதுருக்கிற தேவன் அந்த காலத்துல. அதுக்கு சொல்கிறேன், ஏழை ஞானம் அசட்டை பண்ணப்படும். என்ன அது தோற்றம் முதல்ல எடுத்தோம் அந்த பொருளாதாரத்தை தான் பார்க்கும். மனுஷனுடைய கண்கள் பொருளாதாரத்தை, ஆள் பாடி ஆடை பாதி இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஆட்கள் பழகவே ஆரம்பிப்பாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய வாதை உள்ளே வந்துச்சு. ஏன்னா அவன் தீர்க்கதரிசி இல்லை, ஒன்றும் இல்லை, யோவாபி அவன் படைத்தலைவன். என்ன அப்படி இருக்கிறப்போ நம்ம பார்த்து சம்பளம் கொடுக்குறவன் நம்மகிட்டே வந்து அட்வைஸ் பண்ண என்ன அர்த்தம்? அந்த மாதிரி ஆயிடுச்சு தாவீதுக்கு. சறுக்குதில் எப்படி வரும்னா இப்படி தான் வரும். இது வாய் சும்மா இல்லாமல் நல்ல வாழ்க்கையில் நல்ல வளத்தோடு இருக்கிறதுனால சபையாரும் சபையில் இருக்கிற போதகரும் சபைக்கு விரோதமாகவே எழும்புவாங்க சில பேர். அந்த லிஸ்ட்டில் வந்துடும். இதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எழும்புறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனமும் இருக்கும். அதுதான் அந்த வேசித்தனம். அந்த வேசித்தனத்தை நீங்கள் நேரே முறியடிகள்னாலும் அதை நான் உற்சாகப்படுத்தி சொல்லலை, இந்த பழக்கத்தை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அது ஆஃப் ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நடக்கும், நடக்கும். இது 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 அப்படியே நடக்கும். தள்ளாடுவாங்க பெண் ஆண் ஏதோ விஷயத்தில். வயசானா கூட இந்த கரை இருக்கும் வாழ்க்கையில். சின்ன பசங்க எல்லாம் இருக்காங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எவன் என்ன சொல்கிறது, என் காசு என் பணம் என் சரத்தில் பலன் இருக்குது, எனக்கு ஒரு துணை தேவை, நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான் எனக்கு தேவை. ஊருக்காக நான் வாழல, எனக்காக தான் ஊர். இப்படி தான் இருக்கும் டாக்கலாம். கொஞ்சத்தில் இந்த ஜனங்க நீதிக்கும் கட்டுப்பட மாட்டாங்க, நியாயத்தை கட்டுப்பட. நல்லா புரிஞ்சுக்கலாம். ரூபனோட ரத்தம் ஓடுது, ரூபன் மட்டும்தான் இதை பண்ணானா ஐயா? நீங்கள் வேணால் பாருங்கள், கானான் சபிக்கப்பட்டனா போனான் அவன், தவன் வாங்கின்னு வந்து வரான் அந்த மாதிரி சாபம். அந்த மாதிரி பாலியல் சர்ச்சையை பற்றி பேசுனால பிள்ளை சாபிக்கப்பட்டதா போச்சு.
எந்த ஊழியக்காரனாக இருக்கட்டும், அறிமுகம் இருக்கோ இல்லையோ, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசவே கூடாது என்பது தான் ஆவியானுடைய வெளிப்பாடாக சொல்கிறேன், என் கருத்துன்னு சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் பேசுனீங்களாக்கா நம்ம சந்ததி பலவீனத்தில் போய் மாட்டிக்கும். தகப்பனுடைய பாலியலை பற்றி பேசி கடைசியில் கானான் சபிக்கப்பட்டனா போய் அது கானானியர் தேவனுக்கு அருவருப்பான ஜனங்களா போய் கானானியர் வீட்டிலே பொண்ணு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆபிரகாம் சொல்லி, அதே கானானியர் வீட்டில் ஏசா போய் பொண்ணு எடுத்து தொட்ட கெட்ட அந்த மாதிரி ஆகிடும். அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சந்ததியாக போயிடுச்சு கர்த்தருக்கு அந்த காலத்தில். இப்போ புதிய ஏற்பாட்டில் ரத்தத்தின் வழியாக வருகிற பொழுது அதே கானானை கர்த்தர், கானானிய ஸ்திரீயை கர்த்தர் என்ன செய்கிற விடுதலை தருகிறார். அப்போ தொடர்ந்து வருகிற அந்த சாபம் தான் பெண் அப்போ தேவ சந்நிதியில் வரல, வீட்டில் இருக்கிறா பாதிக்கப்பட்ட பெண். அதுதான் சொல்கிறது, மேசின் மீது இருக்கிற அப்பம் பிள்ளைகளுக்குரிய அப்பத்தை எப்படி நாய்க்குட்டிகளுக்கு போடுவது சரியான அவர் கேட்க, துணிக்கை இல்லாத நாய்க்குட்டியை சாப்பிடுவேன் அந்தம்மா சொல்ல, சரி உன் தாழ்மையை பார்த்து உன் பிள்ளையை நான் விடுவிக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் விடுவிக்கிறார். இதுக்கு காரணம் பிள்ளை நாயின்னா சொன்னது காரணம் என்னென்னா, இது வந்து கானான் சபிக்கப்பட்டனா போயிட்டான். ஊழியக்காரனுடைய பாலியல் விஷயம், தகப்பனுடைய பாலியல் விஷயத்தை பிள்ளையாக்கி அவன் போய் மற்ற சவட்டு சொன்னான், அவன் பிள்ளை சாபத்துக்குள்ளே வந்து விடுகிறது. ஆதியாகம புஸ்தகத்தில் நோவாவுடைய நிர்வாணத்தை குறித்து அவன் பேசுனதுனால வந்த விஷயம். கானான் பேசலை, அவங்க அப்பன் பேசினான். வாங்கின்னு வந்த சாபம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. கானானியர் சபிக்கப்பட்டவன், அவருடைய வாழ்க்கையெல்லாம் வேற மாதிரி போயிடுச்சு. அவங்க ஆண்டவருடைய வழியில நிற்கவே முடியல. இது பூமியிலே போய் முடிஞ்சிடுச்சு. சிலர்லாம் பாவத்துக்கு மறிக்க முடியாது, பாவத்துக்கு ஜீவனோடு இருப்பாங்க. பரிசுத்தத்தில் அவங்க உயிர் தழவே முடியாது, மறித்தாதானே உயிர் தழ முடியும். அதனால் பாதி இப்படி இருக்கும், பாதி அப்படி இருக்கும். கேட்டால் இப்படி தான் இங்கே சொல்லுவாங்க, சபைக்கு என்ன நான் குடிச்சிட்டா வரேன், சபை முடிச்சா தானே குடிக்கிறேன்னு. என்னமோ அவங்க பலவீனத்துக்கு அவங்க 1000 காரியம் சொல்லுவாங்க. பெண் விஷயமா இருந்தால் தாவீது இல்லையானுவாங்க, சாலமோன் இல்லையானுவாங்க. புகைப்பிடிக்கிறதா இருந்தால் பைபிள் எங்கே போட்டிருக்குன்னு கேட்பாங்க. விதண்டாவாதம் பேசிட்டே இருப்பாங்க. சாவர்களுக்கு சாராயம் குடிக்கணும் குடின்னு சொல்லி கொடுத்துருக்க வேதத்தில் நான் ஏன் குடிக்கக்கூடாதுன்னுவாங்க, நோவா குடிக்கலையானுவாங்க. என்னென்னமோ அவங்க பேச்சுக்கு வந்து இரிட்டேட் ஆகிடும். எல்லாமே கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை வசனத்தை புரட்டுக்கிறவங்களா இருப்பாங்க. இவருக்கு எங்கேயோ சிக்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏதோ பெரிய அடிமைத்தட்டில் இருக்காங்க. ஒன்று பெண், இல்லை மது. அதான் சொல்கிறேனே, பொன் மண், பெண் பொன் மண், இதிலெல்லாம் எங்கேயோ மாட்டியிருக்காங்க. எதுலேயோ ஒரு இடத்துல ரொம்ப டீப்பாக மாட்டியிருக்கான். மண்ணுன்னா என்ன, நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன், ஏன்னா இங்கே நண்பர்களாக இருக்காங்க, இங்கே தான் எனக்கு இச்சைக்குரிய இடம். லோத்து சொன்னார் இல்லையா, இன்னும் அவர் இன்னும் பிறந்த ஊர் மாதிரி. அது அவங்களுக்கு அவ்வளோ அட்ராக்ஷன் அந்த இடம். எல்லா பாவமும் நிறைஞ்சிருக்கு இல்லையா, அதனால் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லோத்தருடைய மனைவிக்கு ரொம்ப பிடிச்ச இடமாயிடுச்சு அது. அதை அருவருக்கணும். அந்த மாதிரி ஒரு செய்கை அருவருக்கணும். இது எதுவும் சுபாவத்தில் வரணும். பிரசங்கம் பண்ணுறதுன்னா நான் சொல்கிறேன் அவ்வளோதான். இதெல்லாம் ரத்தத்திலே ஊறி இருக்கணும். அதை பார்த்து அருவருக்கணும். சரியான அபிஷேகத்தில் இருக்கணும். மதுபானம் போட்டி கீழே உடஞ்சி விழுந்ததுன்னா கூட அல்லேலூயா சோத்திரம் சோத்திரம்னு சொல்லணும். அடடடட போட்டுட்டியப்பா, அதை நொந்துக்குவான் சில பேர். நான் அப்போவே தெரியும் இது சரியான பர்ஃபெக்ஷனில் வரல, இது பூர்ணத்தில் வரல, இது பூர்ணத்தில் வரல, வாழ்க்கையில் மட்டும் பரிபூர்ணம் வேணும்னு கேட்கும். இதெல்லாம் கொஞ்சம் சாதாரண புயல் வீசல இல்லை, சாதாரண ஒரு வறட்சி வந்தாலே, புயல் கூட இல்லை, வறட்சி வந்தாலே இவங்கெல்லாம் நொந்து கொள்வாங்க. என்ன ஜபம் பண்ணுறோம் ஒன்றும் கேட்கல, என்ன செய்கிறோம் ஒன்றும் நடக்கலை, இப்படியே இருந்தால் என்ன அர்த்தம்? வந்த நாள்லேருந்து இப்படி தானே இருக்குது, நான் வந்தது அந்த மாதிரி தானே, அப்படி தான் இருக்கும். நம்ம வந்தது எதுக்கு? வருகையில் போகிறதுக்கு. நம்ம வந்தது எதுக்கு? வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்கு போகிறதுக்கு. சரி, மோசே என்னதான் சொன்னாலும் பரவாயில்ல, அங்கே கொண்டு போகிறதுக்கு அவரை தான் தலையில வச்சிருக்கார். என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே. என்னிடத்துல எல்லாம் இருக்கிறது, பரிபூர்ணம் வருகிறது, நோய் கிடையாது, நொடி கிடையாது, ஒரு குடும்ப ஜெப குறிப்பு கிடையாது, ஒரு குறை கிடையாது, நிறைவாக இருக்குது எல்லாம். அப்போ பிறருடைய நிறைவையே குறைவாக பேசுகிற ஸ்தானத்தில் வந்துட்டாங்க இந்த ஜனங்க. அதனால தான் அவ்வளோ துணிகரமாக 29 பிரபலியங்களோடு போய் நெஞ்சு நிமித்தின்னு பேசுறது, ஒரே முட்டை எல்லாம் சேர்ந்து ஆஸ்தியும் சேர்ந்து இழந்துட்டாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாக பேசுனா ஆஸ்தி இல்லாமல் போயிடும். இதை எவனா கட் பண்ணி போட்டான்னா அவனுக்கு இதுதான் நடக்கும். ஆமாம், விமர்சகர்களாக இருக்காங்க இல்லையா, நாங்கள் இது பண்ணுறோம், நாங்கள் அது பண்ணுறோம், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோன்னு. அவன் அவன் ஊழியக்காரன் எஜமானுக்கு பதில் சொல்ல வேண்டும், எஜமான் பார்த்து கொள்வார். ஆமாம், ஒரு மனுஷனை உயர்த்துக்கிறதும் ஒரு மனுஷனை தாழ்த்துக்கிறதும் கர்த்தருடைய கருத்தில் இருக்கிறது. உயிர்ப்பிக்கிறவன் கொல்லுகிறவன் அவர் தான். ஜனங்களை அப்படி கொலையாடின பொருளை போல விட மாட்டாங்க தேவன். ஜனங்களாக பார்த்து சத்தியத்தை கீழ்ப்படிய மெட்ரல் அடித்தா அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. அவங்க ஒரு பாடம் கற்றுன்னு வரணும், அவ்வளோதான். இதுக்காக நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம்னு என்ன சொல்லி ஆசையும் சொத்து ஆசையாக சொத்து எல்லாத்துலேயும் பிரச்சனை வந்துடும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூமியின் ஆசீர்வாதம் இருக்காது, சுதந்திரவாளியாக இருக்கவே முடியாது. வாயை திறந்தா இப்படி தான் பேசினே இருப்பாங்க. சாதாரணமாக ட்ராக்ஸ் கொடுக்குற ஊழியக்காரன் வந்து மிக பிரபலியங்கள் நட்சத்திரங்களாக பிரகாசிக்கிற ஜொலிக்கிற நட்சத்திரமாக பிரகாசிக்கிறவங்க வரைக்கும் இவங்க விட மாட்டாங்க. எவனை பற்றி தெரியாதா, அவனை பற்றி தெரியாதா, அவனை பற்றி இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க. கடைசியில் இவங்க சுதந்திரங்கள் எதுவுமே இருக்காது, எல்லாமே மண்ணு கீழே போகிறத மாதிரி ஆகிடும். எல்லாருமே மண்ணு கீழே தான் நம்ம போக போகிறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது வந்து வித்தியாசமாக இருக்கும். நாள் வந்து சாப்பிட்டுக்கும் நானே போய் ட்ரெயின் பண்ண நின்று இயேசு காப்பாற்றுவார்ன்றதுக்கு வித்தியாசம் இல்லை. மூளை கொடுத்துடல கடவுள், அறிவு கொடுத்துடல, நன்மை தீமை தெரியாது என்னன்னு. எதுக்கு தான் ஜெபம் பண்ணது விவசாயம் வேணாம்.
இதெல்லாம் அப்படிதான். தேவனாய் கர்த்தரை பரிச்சு பார்க்குற விஷயத்தெல்லாம் புதிய காரியம் நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு தடுமாற்றம் வருகிறதா? போய் புரிந்து கொள்ளுங்க. நம்ம பிளட் லைன் கர்ஸ்லேருந்து, ஜென்ம சுபாவத்திலேருந்து, முற்பிதாக்கள் வழியை தொடர்ந்து ஒரு சாபம் நம்மளை தாக்கி கொண்டே இருக்குது. எப்படியா இப்படி நம்ம டைவர்ட் ஆகணும். அந்த பயபக்தியான அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை சக விசுவாசிகள் முதல் கொண்டு சொல்கிறேன், பயபக்தியாக நம்ம நடந்து கொள்ளணும். அவங்கக்கிட்ட நல்ல கனத்துக்குரிய வார்த்தையை பயன்படுத்தி, கனத்துக்குரியவர்களை அவங்கள கனப்படுத்தி பேசணும். அதே சமயத்தில் யோசிப்பு பாருங்க, நீதிமானாக யோசிப்பு தள்ளிவிட மனதாக இருந்தோம் ரகசியமாக ஒதுக்கிடுறாரு. வேணாம், இது நம்ம வாயால் பேசக்கூடாது, இதெல்லாம் பாலியல் விஷயம்லாம் நினைக்க கூட கூடாது நீங்கள்.